புதுச்சேரி மாநிலத்தில் உருவாகியுள்ள நியமன எம்எல்ஏக்கள் விவகாரம் தொடர்பான பிரச்சினைக்கு நீதிமன்றத்தால் மட்டுமே தீர்வு காண முடியும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக எமது டெல்லி செய்தியாளர் சலீம் தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நம் இந்தியாவில் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. ஏழு யூனியன் பிரதேசங்கள்ல ஐந்து யூனியன் பிரதேசங்களுக்கு சட்டசபை அந்தஸ்து கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் கிடையாது என்ற காரணத்தினால் மத்திய அரசு ஒரு அதிகாரியை நியமித்து நிர்வாகத்தில் ஈடுபடுகிறார்கள். மீதமிருக்கும் இரண்டு யூனியன் பிரதேசங்கள், அதாவது டெல்லி மற்றும் புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், முதலமைச்சர்களும் இருக்கிறார்கள், மத்திய அரசு நியமித்த துணைநிலை ஆளுநர்களும் இருக்கிறார்கள். டெல்லி அரசை காட்டிலும் புதுச்சேரி அரசுக்கு அதிகாரம் அதிகம். டெல்லி போலீஸ் டெல்லி அரசோட கட்டுப்பாட்டில் கிடையாது, மத்திய அரசில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. புதுச்சேரி போலீஸ் புதுச்சேரி அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் மாநில மத்திய அரசுகள் கூட்டணியில் இல்லையோ யூனியன் பிரதேசங்களில் அதிகார போட்டி வெடித்துவிடும். அப்படி டெல்லியிலும் வெடித்திருக்கிறது, தற்பொழுது புதுச்சேரியிலும் வெடித்திருக்கிறது. அதனுடைய சமீபத்திய வெளிப்பாடு தான் மத்திய அரசு மூன்று எம்எல்ஏக்களை நியமிக்கிறாங்க. அதாவது யூனியன் பிரதேசங்கள்ல அதிகபட்சம் மூன்று எம்எல்ஏக்களை நியமிக்க மத்திய அரசுக்கு அதிகாரம் உள்ளது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மூன்று எம்எல்ஏக்களை நியமித்து விட்டார்கள். ஆனால் எம்எல்ஏக்கு பதவி பிரமாணம் வழக்கமாக செய்து வைப்பது சட்டசபையில சபாநாயகர் தான். இம்முறை துணைநிலை ஆளுநரே பதவி பிரமாணம் செய்து வைத்து விட்டால் இதுதான் இப்பொழுது சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக வட்டாரங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, துணைநிலை ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, சபாநாயகர் காலம் தாழ்த்தியதால் துணைநிலை அதாவது துணைநிலை ஆளுநர் பதவி பிரமாணம் செய்ய வைக்கும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். இது புதிதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல திமுக மத்தியில ஜனதா தளத்தோட கூட்டணியில் இருக்கும் பொழுதும் சந்திராவதி அப்பொழுது துணைநிலை ஆளுநராக இருந்தார்கள். அவர்தான் மூன்று திமுக எம்எல்ஏக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆக பாஜக செய்திருப்பது புதிதல்ல அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல விளக்கம் கொடுக்குறாங்க. Congress தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மூன்றுல இரண்டு பேர் மீது போலீஸ் கேஸ் இருக்கிறது, அதில் ஒருவர் இரண்டு முறை தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் கூட பெறவில்லை, இது நியாயமல்ல அப்படின்னு சொல்லி Congress ஒரு பக்கம் சொல்லி வருகிறது. டெல்லியில அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது புதுச்சேரி அரசுக்கு ஆபத்து வராது. காரணம் என்ன? நியமிக்கப்பட்ட மூன்று எம்எல்ஏக்களுக்கும் ஓட்டு போடும் அதிகாரம் கிடையாது, அதனால் அரசுக்கு இப்பொழுது ஆபத்து கிடையாது. இரண்டாவது, புதுச்சேரி அரசும் மத்திய அரசும் கூட்டணியில் இல்லாத காரணத்தினால் இந்த அதிகார போட்டியானது நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு கிடைக்காது. நீதிமன்றத்தால் தீர்வு கிடைத்தால் மட்டுமே இந்த விவகாரத்தில் ஒரு தீர்வு ஏற்படும் என நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அரசியல் வட்டாரங்கள்ல சொல்றாங்க. டெல்லியிலிருந்து Thanthi செய்திகளுக்காக கேமரா பர்சன் பூபேந்தர் சிங்குடன் சலீம்.